காவிரி ஆற்றில் தண்ணீர் கரை புரண்டு ஓடினாலும் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகுதி வாய்க்கால்கள் நீர்வரத்தின்றி வறண்டு போய் காணப்படுகின்றன. இதனால் இருபதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயம் பொய்த்துவிட்டது. விவசாயிகள் மத்தியில் வேதனையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த வறட்சி குறித்து அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் ரியாஸிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். ரியாஸ், தற்போது அந்த மோகனூர் பகுதிக்கு நீர்வரத்து தடைபட்டதற்கான காரணம் என்ன?
மனோஜ், அதாவது டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் காவேரி தற்போது கரை புரண்டு ஓடுகிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல ஏக்கர்கள் வந்து இந்த காவேரி ஆற்றை நம்பியும் உள்ளது. நாமக்கல் மாவட்டம் இந்த மோகனூர் தாலுகாவுக்கு உட்பட்ட பல கிராமங்கள் தற்போது நீரின்றி தவித்து வந்துட்டு இருக்காங்க இங்கே பகுதி விவசாயிகள். இங்கு பொறுத்த வரைக்கும் கால்வாய்கள் முறையாக தூர்வாரப்படாததால இவர்களுக்கு இங்கு தண்ணீர் வந்து முறையாக கிடைக்கப்படவில்லை. குறிப்பாக குடிமராமத்து பணியின் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட பணிகள் முழுமையாக நடைபெறாததால இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களை பொறுத்த வரைக்கும் சுமார் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விவசாய ஏக்கர் விவசாயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. தற்போது நீங்கள் இதை பார்க்கலாம். குறிப்பாக இந்த நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அடுத்துள்ள ஒருவந்தர் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த வாய்க்கால் தற்போது தூர்வாரப்படவில்லை. பல நாட்களாக இங்கு பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த கோரிக்கையை பொறுத்த வரைக்கும் அரசு அதிகாரிகள் இது செவிசாய்க்காமல் இருந்ததால் தற்போது இங்கு இன்று வரையிலும் வந்து இந்த விவசாயிகளுக்கான இந்த கால்வாய்கள் வந்து தூர்வாரப்படவில்லை. இங்கு பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவு வாழை, அதே போல வெற்றிலை உள்ளிட்ட பல பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இதன் மூலம் பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க. தற்போது இந்த கால்வாய்கள் தூர்வாரப்படாதால இது காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் இந்த சூழ்நிலையிலும் கூட விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தற்போது நான் இங்கு இங்கு ஓரந்தூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் நம்ம நினைச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார். சார், தற்போது என்ன காரணத்துக்காக இந்த தண்ணீர் இங்கே வராமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது காவிரியில் மேட்டூர் அணையிலிருந்து முப்பது நாளுக்கு மேல் தண்ணீர் திறந்து விடப்பட்டும் ஏறத்தாழ இரண்டரை லட்சத்துக்கு மேற்பட்ட கனஅடி ஆற்றில் காவிரி ஆற்றில் கரைபுரண்டு தண்ணீர் ஓடியும் மோகனூர் வாய்க்காலில் தண்ணீர் இதுவரை கடைமடை கிராமம் ஒருவந்தூர் வரை வரவில்லை. இதற்கு முழு காரணம் குடிமராமத்து பணிகள் முறையாக செய்யப்படவில்லை. மோகனூர் வாய்க்காலுக்கென்று நிதி அதிக அளவில் ஒதுக்குவதில்லை. ஒதுக்கப்படுகின்ற நிதியும் முறைகேடாக செயல்படுத்தாமல் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த ஆதிக்கட்சியைச் சேர்ந்தவர்கள் ஊழல் புரிகிறார்கள். ஏற்கனவே அரசுக்கும் இந்த பகுதியைச் சேர்ந்த மோகனூர் பாசனதாரர் விவசாய சங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்தத்தின்படி இந்த மோகனூர் வாய்க்காலுடைய பராமரிப்புக்கு தேவையான நிதியை விவசாய பாசன சங்கத்திடம் ஒப்படைத்து அவர்களே திறம்பட வேலையை செய்ய வேண்டும். ஆனால் கடந்த ஏழு எட்டு வருடங்களாக அரசு பொதுப்பணித்துறை மூலம் மோகனூர் வாய்க்காலுக்கென்ற நிதியை, ஒதுக்கப்படுகின்ற நிதியை பாசன சபையிடம் ஒப்படைக்காமல் ஒப்பந்ததாரரிடம் ஒப்படைக்கிறார்கள். அவர்கள் ஆளும் வர்க்கத்துடன் கூட்டு சேர்த்து கொண்டு முறைகேடுகளாக பணியை முறையாக செயல்படுத்தாதால் வாய்க்கால் முழுவதும் தூர்வாரப்படவில்லை, பராமரிக்கப்படவில்லை. இது ஒரு குப்பை தொட்டியாகத்தான் காட்சியளிக்கிறது.
இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பயிர்கள் விவசாயிகள் பயிரிடுறாங்க, எவ்வளோ ஏக்கர் இந்த இதெல்லாம் பயன்படுறாங்க?
இந்த மோகனூர் வாய்க்காலை நம்பித்தான் ஏறத்தாழ நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பாசன நீர் பெற்று வருகிறது.
இந்த பகுதியில் அதிகப்படியாக வெற்றிலை, வாழை, கரும்பு, நெல் பயிரிடுகிறோம். இப்பொழுது தண்ணீர் இல்லாமல் அனைத்தும் கருகியுள்ளது. பொட்டல் காடாக பாலைவனமாக காட்சியளிக்கிறது.
குறிப்பா நீங்க சொல்லுங்க, மேட்டூர் அணை கடந்த மாதம் திறக்கப்பட்டது. மேட்டூர் அணையும் தற்போது இரண்டு முறை நூற்றி இருபது அடி எட்டி இருக்கு. பல லட்சம் கனஅடி தண்ணீர் திறந்து விடுறாங்க. அப்படி இருந்தும் அந்த வெள்ளத்துல கூட அந்த தண்ணி இங்க வந்து சேரலங்கிறீங்களே நீங்க?
அதாவது மோகனூர் வாய்க்கால் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஆற்றில் தண்ணீர் திறந்து விட்டால் கூட இந்த குரம்பு தனியாக எங்களுக்கு அமைய சரியாக அமைக்கவில்லை. பொதுப்பணித்துறை வந்து இதை கண்டுக்கவே இல்லை. அதனால் இந்த பதினாலு மைல் கொண்ட இந்த மோகனூர் வாய்க்கால் இதுவரைக்கும் தண்ணி எட்டியே பார்க்கல. இந்த வறட்சி ப பயங்கரமான வறட்சி, இந்த ரெண்டு தடவை டேம் நம்பி இவ்வளோ தண்ணி கடலுக்கு போய் சேர்ந்தா கூட மோ நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டத்தை சேர்ந்த இந்த வாய்க்கால் எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி இருக்குது. இதுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு குரம்பு, தனி குரம்பு அல்லது தடுப்பணையோ அங்கு கட்டினால் எங்களுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் என்பதை இது மூலம் தெரிவித்துக்கிறோம். இந்த அரசு இப்போதாவது முழித்து கொண்டு ஒரு ரெண்டு டிஎம்சி அளவு தேங்குற அளவுக்கு இந்த குரம்புக்கு அருகில பெரிய ஒரு செக் டேம் கட்ட வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையாக உள்ளது.
குறிப்பா நீங்க பல ஐந்து ஆண்டுகளாக இதே நிலைமை தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இங்க பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் நீங்க தொடர்பு கொண்டு கேட்டீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க இதுக்கு?
அதிகாரியை தொடர்புட்டு ரெகுலராக கேட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறேங்க. அவங்க வந்து செய்கிறோம் செய்கிறோன்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய முறையாக செய்கிறதுக்கு இல்லை. இது வந்து முறையாக செஞ்சுருந்தாங்கன்னா தண்ணியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கே நாங்கள் பத்து இருபது ஏக்கர் ஒவ்வொருத்தரும் வந்து விவசாயம் பண்ணுறவங்க வந்து இந்த தண்ணி வராதனால ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுட்டு இருக்குங்க. அதனால் வந்து இதை வந்து முறையாக செய்யக்கூடிய மாதிரி செஞ்சால் பரவாயில்லைங்க. அதாங்க.
இங்க பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அதாவது இங்கு ஐந்தாயிரம் மேற்பட்ட ஏக்கர்ல இங்க விவசாயிகள் பயிரிட்டிருக்காங்க. குறிப்பா அவங்க அதாவது வாழை வாழை வெற்றிலை உள்ளிட்ட பல பயிர்கள் இங்கு பயிரிட்டாலும் குறிப்பாக இவர்களுக்கான தண்ணீர் வந்து இவர்களுக்கு முறையாக கிடைக்காததால பல பிரச்சனைகள் சந்திப்பதாக தெரிவிக்கிறாங்க. இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னவா இருக்கும் குறித்து விவசாய சங்க தலைவரிடம் பேசலாம். சார், நீங்க சொல்லுங்க, இந்த பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இதற்கு நிரந்தர தீர்வு ஆறு பள்ளமாகவும் மோகனூர் வாய்க்கால் மேடாக உள்ளது. இரண்டு லட்சம் கனஅடி தண்ணீர் வந்தாலும் நீர் ஏறி வாய்க்காலுக்கு செல்வதில்லை. இதற்கு நிரந்தர தீர்வு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அரசு இனியும் மெத்தன போக்கை கைவிட்டுவிட்டு காவிரி ஆற்றில் களிமேடு அருகே ஒரு தடுப்பணையும் ஒருவந்தூர் உன்னியூர் இடையே பக்கத்தில் கரூர் மாவட்டத்தை இணைத்து காவிரி ஆற்றின் குறுக்கே ஒரு தடுப்பணையும் கட்டினால் இந்த பகுதியைச் சேர்ந்த ஐயாயிரம் ஏக்கர் விவசாய நிலம் தண்ணீர் தடங்களின்றி கிடைக்கும், விவசாயம் மேம்படும். இல்லை என்று சொன்னால் பாலைவனமாக மாறும் சூழ்நிலை.
குறிப்பாக இந்த காவேரி ஆற்றில் இருந்து அதாவது பரமத்தி வேலூர் பக்க அருகில் இருந்து இந்த வாய்க்கால் துவங்கப்பட்டது. சுமார் பனிரெண்டு மைல் இந்த வாய்க்காலுடைய பயணம் செய்து இந்த ஒருவத்தூர் ஊராட்சியில் ஒருவத்தூர் ஊராட்சி பகுதிக்கு வர வேண்டும். ஆனால் இருபத்தி ஒன்பது நாட்கள் ஆகியும் இன்னும் அவர்களுக்கு தண்ணீர் முறையாக கிடைக்கவில்லை. அதே போல இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
ரியாஸ், நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்க பள்ளிப்பாளையம் பகுதியில காவிரி ஆற்றினுடைய நீர் ஊருக்குள்ளெல்லாம் புகுந்திருக்குது. அதே சமயத்துல மோகனூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளும் வறட்சி வாய்ந்த ஒரு நிலமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய தண்ணீர் இங்கு வராததுக்கு ஆக்கிரமிப்புகள்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி விவசாய சங்கத்தை சேர்ந்தவங்களை குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக ஏதாவது புகார்கள் அவங்க அளித்திருக்கிறாங்களா? அதற்கு ஏதாவது நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் நடந்திருக்குதா? அது தொடர்பான கேள்விகளை கூட நீங்க அவங்க கிட்ட கேட்கலாம்.
நிச்சயமா மனோஜ், அதாவது குறிப்பாக இந்த கால்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த கால்வாயை வந்து குடிமராமத்து பணி மூலமாக முறையாக தூர்வாரப்படவில்லை என்பது அவங்களுடைய முதல் குற்றச்சாட்டாக இருக்கு. எங்க காவிரி ஆற்றை பொறுத்த வரைக்கும் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் வெள்ளக்காடாக காட்சியளிக்குது. குடி இந்த கரையோரம் இருக்கிற பகுதிகளில் வந்து வெள்ளம் சூழ்ந்து தனி தீவுகளாக கூட காட்சியளிக்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த நாமக்கல் மாவட்டம் மோகனூர் மோகனூர் தாலுகா உட்பட்ட பல கிராமங்களில் தண்ணீர் இல்லாத விவசாயிகள் வாடி வர்றது வேதனையான விஷயமா இருக்கு. தொடர்ந்து விவசாய சங்க தலைவர்கிட்ட பேசுவோம். சார், குறிப்பாக இந்த அதிகாரிகள்கிட்ட நீங்கள் பேசி பேசியிருந்திருப்பீங்க, அவங்க இதுக்கான தீர்வுகளையும் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் இது இந்த நிரந்தரமாக பண்ணுவதற்கும் அதே போல இந்த தண்ணி இப்போ எவ்வளோ தூரம் இப்போ வந்திருக்கு, இன்னும் எவ்வளோ தூரம் வர வேண்டியது இருக்குது சார்?
இப்பொழுது இந்த வாய்க்கால் என்பது வேலூர் அருகே உள்ள அன்னிச்சம்பாளையம் அருகில் பிரிகிறது ஆற்றிலிருந்து. அங்கிருந்து ஏறத்தாழ இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் கடைமடை ஒருந்தூர் கிராமம் வடுகுபட்டி. ஆனால் தற்சமயம் மோகனூரை தாண்டி குமரிபாளையம் கிராமம் சுண்டக்கா செல்லாண்டியம்மன் கோவில் வரைதான் தண்ணீர் வந்துள்ளது. இன்னும் நான்கு கிலோமீட்டர் தூரம் தண்ணீர் செல்லவில்லை. தண்ணீர் நான்கு கிலோமீட்டர் செல்கின்ற பொழுது கர்நாடகாவில் மழை நின்று மீண்டும் வாய்க்காலில் தண்ணீர் பின்னோக்கி செல்லும். எனவே இதற்கு நிரந்தர தீர்வென்றால் அதிக நிதி ஒதுக்கீடு செய்து முறையாக காவிரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை நாங்கள் கேட்டது போல் அமைத்து கொடுக்கப்பட வேண்டும். இப்பொழுது தற்சமயம் ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த வாய்க்கால் பராமரிப்புக்காக எட்டு லட்சம் ரூபாய் பொதுப்பணித்துறை ஒதுக்கினார்கள். ஆனால் இரண்டு லட்சம் ரூபாய் வேலை கூட முறையாக நடைபெறவில்லை. முறைகேடாக பணியே செயல்படுத்தலாமல் பணத்தை தவறான முறையில் கொள்ளையடிக்கிறார்கள். வேதனை அளிக்கிறது. பொதுப்பணித்துறையிடம் பல்வேறு தருணங்களில் விவசாயிகள் நேரில் மனு கொடுத்தோம், அவர்கள் பதில் இல்லை. இது சம்பந்தமாக கடந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று மோகனூரில் அனைத்து விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து பொதுமக்களும் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறோம். மேலும் இது சம்பந்தமாக நிரந்தரமாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டு குரம்பு அமைக்க வேண்டியும் தடுப்பணை அமைக்க வேண்டியும் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல வருகின்ற இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று பதினெட்டு அன்று மோகனூரில் அனைத்து விவசாயிகள் சுற்றுவட்டார பொதுமக்கள் கலந்து கொள்கின்ற ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தில் ஆலோசித்து முடிவு செய்து எத்தகைய போராட்டத்தில் ஈடுபடுவது என்று முடிவு செய்து அறிவிக்கப்படும்.
மனோஜ், குறிப்பாக அந்த விவசாயிகளுடைய கருத்துக்களும் கேட்டிருப்பீங்க. தொடர்ச்சியாக இந்த இதே கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த வாரம் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த நிலையில வரு அனைத்து விவசாயிகளையும் ஒருங்கிணைத்து அடுத்த கட்ட போராட்டத்திற்கு அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும் என்று அந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்ய இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.